நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையானது மேலும் பரவலாக பதிவாக தொடங்க அனைத்து சாத்தியக்கூறுகளும் மிக பிரகாசமாக தென்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது தற்சமயம் கூட தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சில பகுதிகளை நான் எதனால் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, இது வந்து வடகோடி மாவட்ட பகுதிகள், குறிப்பாக சோளிங்கர் சுற்றுவட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்களானது இந்த நேரத்தில், அதுலேயும் நள்ளிரவை ஒட்டிய அந்த அதிகாலை நேரத்தில் தென்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது நேரம் அதிகாலை பத்து நிமிடங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதனை நாம் பன்னெண்டு பத்து மணி என்பதை போல கூட வழங்கலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் பத்தே நிமிடங்கள் மட்டும்தான். இன்றைக்கு தேதி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது ஆகஸ்ட் மாதம் ஆறாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி போனோம்னா நம்ம அஞ்சாம் தேதிக்கு போயிடுவோம். இப்போ சோளிங்கர் சுற்று வட்டார பகுதிகள், சோளிங்கர் ஆற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் லாலாபேட், சிப்காட், மேல் விஸ்ரம், ராணிப்பேட் மாதிரியான இடங்களில் கூட மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதே போல் நங்கமங்கலம் சுற்று வட்டார பகுதிகள், காட்பாடி அருகில், இவை தவிர்த்து வேலூர் அருகில் கூட, ஏன்னா வேலூர் மற்றும் திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சோளிங்கர் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக பரவலாக வலுவான மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. நிச்சயமாக சோளிங்கர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் பலத்த இடியுடன் கூடிய மழையானது பதிவாகி கொண்டு இருக்கக்கூடும். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த ஆந்திர எல்லையோர பகுதிகளில் பொடட்டூர்பேட்டிற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இன்றுமே தமிழகத்தில் ஓரளவிற்கு நல்ல மழை தான் பதிவாகி இருக்கிறது. அதில் வந்து யாரும் மறுக்க முடியாது. கடலோர பகுதிகளில் திடீர்னு காற்று வந்து டெல்டாவில் சில இடங்களில் அதிகரித்தது. இரவு நேரத்தில் சில நிமிட மழையானது பதிவானுச்சு. காரைக்கால் மாதிரியான ரீஜியனில் கூட மழையானது பதிவானுச்சு. இது நீங்கள் வந்து ரேடார் இமேஜில் கூட பார்த்துருக்க முடியுமான்னு எனக்கு வந்து தெரியல. ஏன்னா நானும் ரேடார் இமேஜஸை ட்ராக் பண்ணேன் சில நேரங்களில். பட் ஆனால் என்னால் அதை விசிபிளாக வந்து பார்க்க முடியல. பட் ஆனால் ஸ்டாம் ட்ராவல் ஆகி காரைக்கால் பகுதிகளிலையும் காற்றின் வேகத்தை அதிகரிக்க செய்து சில நிமிட மழையை மட்டுமே அது வந்து வழங்கியது. பட் ஆனால் அந்த ரொம்ப ஒரு கூலான ஒரு கிளைமேட் வந்து இருந்தது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருந்தது. பட் ஆனால் உள்ளதான் நிறைய இடங்களில் நல்ல மழை வந்து பதிவாகி இருக்குது. இப்போ கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை நிலவரம் நமக்கு கிடைக்கப்பெற்றது. அதே போல் அரூர் பகுதிகளில் கூட மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருந்திருக்கிறது. மழை அளவுகள் பட்டியல் வரும்பொழுது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும். இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிஷன்ஸ் இன்னுமே சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். விண்ட் டைரக்ஷனும் பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ வட உள் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். உட்பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் என்பது அதிகரிக்கும். நான்கு ஐந்து ஆறாம் தேதிகளை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி நான்கு ஐந்து நல்ல மழை தான், அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. அதுவும் நாலாம் தேதி வந்து சூப்பரான மழை.
இப்போ ஆறாம் தேதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆறாம் தேதிங்கிறது இன்றைக்கி தான். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. குறிப்பாக வட தமிழகத்தில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். வடகடலோர மாவட்டங்களில் இனி வரக்கூடிய நாட்களில் மழையானது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் மழையானது பதிவாகி இருந்தது, குறிப்பாக தாம்பரம் மாதிரியான இடங்களில். இப்போ நம்ம கார்த்தி மாதிரியான நண்பர்லாம் என்ன கேட்குறாருன்னா, கார்த்திகேயன் சென்னை வந்து பாலைவனம் மாதிரி ஆயிட்டு என்ன மழையே பதிவாகலையே அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தார். அஃப்கோர்ஸ் இனி வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது. ஏன்னா இன்னும் கண்டிஷன் வந்து பெட்டர் ஆகுது. ஸோ அதுதான் அந்த ஒரு ஃபேவரபுளான கண்டிஷனை தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, அது நமக்கு பெனிஃபிட் வழங்குதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ நம்ம வந்து ஆறாம் தேதி இப்போ இன்றைக்கி இருக்குது இல்லையா? ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் இன்னையிலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கும். இதில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாளாவது சென்னை மாநகரில் கூட சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இடையில் ஒரு நாள் எட்டாம் தேதி இல்லை ஒன்பதாம் தேதி வாக்கில் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் நிச்சயமாக சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளிலும் வலுவான மழைக்கான வாய்ப்பு என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது. இன்னும் கண்டிஷன்ஸ் பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம், புதுச்சேரி நகர பகுதிக்கும் சரி, புதுச்சேரி மாவட்டத்திற்கும் சரி. இவை தவிர்த்து டெல்டாவிலும் சில நேரங்களில் மழையானது பதிவாகும். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களும் வெப்பச்சலன மழைக்கு சாதகமாக தான் இருக்கிறது. மீண்டும் தென்மேற்கு பருவக்காற்று என்று தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா அடுத்த சுழற்சி உருவாகும் பொழுது தான் அஃப்கோர்ஸ் நம்ம பன்னெண்டாம் தேதி வாக்கில் பதினோராம் தேதி வாக்கிலெல்லாம் நம்ம பருவக்காற்று வீரியம் அடைகிறத உறுதிப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழையானது பதிவாக தொடங்கிடும். கேரளா மாநிலத்திலும் மழையானது பதிவாக தொடங்கிடும். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழையானது அதிகரிக்கும். அப்போ நமக்கு மேற்கு மாவட்டத்திலலாம் நல்ல மழையை வந்து பதிவாகும். நம்ம வால்பாறை மாதிரியான இடங்கள்லாம் நல்ல மழைப்பொழிவை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அந்த பீரியடில் கூட சில நேரங்களில் ஒரு ஃபேவரபுளான அமைப்பு வந்து இருக்கும்பொழுது உட்பகுதிகளிலும் அங்குமிங்குமாக மழையானது பதிவாகும். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பதிவாகிற இந்த வெப்பச்சலன மழை அளவுக்கு இல்லாவிட்டாலும் சில இடங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழையானது பதிவாகும். பட் ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் அதிக பெனிஃபிட்டை வந்து அடையும். இப்போதைக்கு அடுத்த சில நாட்கள் என்பது பத்தாம் தேதி வரையில் வெப்பச்சலன மழைக்கு சாதகமான அமைப்பு இருக்கிறது. அதற்குள்ளாக கிடைக்கக்கூடிய அந்த வெப்பச்சலன மழையை உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மகிழ்ச்சியுடன் கைகூப்பி வரவேற்றுக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். கொஞ்சம் இயர்லியராகவே நிறைவு பண்ணிட்டேன்.
ஸோ அதுவும் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த உங்களுடைய கேள்விகளுக்கு பதில்கள் அனைத்தையுமே நான் வந்து பிற்பகல் நேர காணொலியில் வழங்குறேன். ஸோ இப்போதைக்கு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்ள வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டதாகவே கருதுகிறேன். உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தாலோ இல்லை கேள்விகள் இருந்தாலோ அவற்றை மறக்காமல் நீங்கள் வந்து கருத்துரை பகுதியில் பகிருங்க. இப்போ இந்த காணொலியில் நம்ம சில விஷயங்களை பார்த்துருக்கோம். வெப்பச்சலன மழை அதிகரிக்க இருக்கிறது. சென்னை மாநகருக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது சற்று கூடுதலாக இருக்கிறது. வடகடலோர மாவட்டங்களிலும் சில இடங்களில் கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த இடைப்பட்ட நாட்களில் ஏதேனும் ஒன்று அல்லது இரண்டு நாட்களில் ஒன்று அப்படிங்கிற மாதிரி கூட வைத்துக்கலாம். சென்னை மாநகரில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு நாளாவது நெக்ஸ்ட்டு ஒரு ஃபோர் டேஸ்க்குள்ளே மழை வந்து பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இருக்குது. இவை போக திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜவ்வாது மலை பகுதிகளில் இன்னும் பல இடங்களில் மழை வந்து பதிவாக தான் போகுது. நீங்களும் வந்து பார்க்க தான் போகிறீங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் இந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் பகிருங்க. அவற்றுக்கும் நான் வந்து பதில் வழங்குறேன் பிற்பகல் நேரத்தில். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.